அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் பதினைந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் பதினைந்துல என்ன அப்படின்னா, நாம் அனைவரும் அறிந்தது இருநூறு ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவை மீட்டெடுத்த தினம். நாம் சுதந்திர தினத்தை கொண்டாடக்கூடிய நாள் இந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள். சுதந்திர தினத்துடைய இந்த தொடக்கம் எப்போது நடைபெற்றது என்று சொன்னால் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கழகம்தான். அடிமைப்பட்டு கிடந்த இந்திய மக்கள் கொதித்து எழுந்த தினம் அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. அப்போதுதான் வந்து இந்த பெருமை யாரை சாரும் என்று சொன்னால் பிரிட்டிஷ் அரசையே சாரும். இதற்காக மக்கள் பலவித போராட்டங்களை முன்னெடுத்ததன் விளைவாக நமக்கு இந்த சுதந்திரம் கிடைத்தது. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அந்த போராட்டம் பிரிட்டிஷ் அரசுகளுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியது. இந்த சிப்பாய் கலகம் டெல்லி, கான்பூர் என்று பல இடங்களில் விரிந்து சென்று தோல்விகளை தழுவினாலும் கூட பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியது. நில உரிமை பறிப்பு, நிலம், அதே போல பலவிதமான நமக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் வழங்காமல் நம்மை எல்லாம் கொடுமைப்பட்டு கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தன. இதை கண்டு எழுந்த மக்களின் மிகப்பெரிய ஒரு போராட்டம் தான் இந்த சிப்பாய் கழகமாக அமைந்ததுங்க. அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து இதற்கென்று அனைத்து உரிமைகளும் கிடைக்கும் என்று பலவிதமான சலுகைகளை நாங்கள் வழங்குவோம் என்று சொன்னார்கள். முதற்காக இந்தியாவினுடைய தனி வைசிராயாக கானிங் பிரபு அவர்கள் நியமிக்கப்பட்டார். அதன் பிறகும் கூட நமக்கு தேவையான சலுகைகள் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை நம்முடைய தேச தலைவர்கள் நமக்காக முன்னெடுத்தனர். காந்தியடிகள், நேரு, காமராஜர், வ உ சி, பகத்சிங் போன்ற பல கட்ட தலைவர்களுடைய போராட்டத்தின் விளைவாக நமக்கு இந்த சுதந்திரம் கிடைத்தது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இன்றைய இளைஞர்கள் இந்த சுதந்திரத்தை போற்றி பேணி பாதுகாக்க வேண்டும். இந்த சுதந்திர தினத்தில் அண்டை நாடுகள் எதுவும் நம்முடைய இந்திய தேசத்தை அண்ட விடாமல் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய இந்தியாவினுடைய ஒற்றுமையையும் யாராவது சீர்குலைக்க நினைத்தால் அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது என்று நாம் உறுதி ஏற்போம் என்று சொல்லி அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் பிறகு இந்த ஆகஸ்ட் பதினைந்துல வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய நெப்போலியன், மாவீரன் நெப்போலியன் அவர்களுடைய பிறந்த தினங்க. மாவீரன் நெப்போலியன் அப்படின்னு சொல்லும்போது இவருடைய, அதாவது நீங்கள் எத்தனையோ தன்னம்பிக்கை கதைகள் உண அதே மாதிரி எத்தனையோ ஊக்குவிப்பு கதைகளை நாம் படித்தாலும் கூட நெப்போலியன் வாழ்க்கை வரலாற்றை நாம் படித்தோம் என்று சொன்னால் அவ்வளவு ஒரு தன்னம்பிக்கையாக இருக்குங்க. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் மாவீரன் நெப்போலியன் பிறந்தார். பிரான்ஸ் நாட்டினுடைய படைத்தளபதியாகவும் பிரான்ஸ் நாட்டினுடைய ஒரு அரசியல் தலைவராகவும் நெப்போலியன் விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து ஆட்சி பீடத்தில் அமர்ந்த பிறகு அந்த அரசவைக்கு வரக்கூடிய அந்த ஸ்டைல் இருக்கு பாருங்க. அவர் வந்து குள்ளமாக தான் இருப்பார். ஐந்து அடி அவ்வளோதான் அவருடைய அளவே இருக்கும். அவ்வளோ குள்ளமாக இருக்கிறதுனால அந்த கத்தி முனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே விரித்திருக்கக்கூடிய ரத்தன கம்பளத்தை அப்படியே கிழிச்சுக்கிட்டு போகுமாங்க. இதுக்காகவே அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இரும்புல வந்து கம்பளத்தை வந்து செஞ்சு போட்டாங்களாம். அப்போ அந்த இரும்பும் அந்த வாளும் உரசும் போது அந்த தீப்பொறி பறக்க அரசவைக்கு வருவாருங்க நெப்போலியன் அவர்கள். ஒரு ஏழை வீட்டில் பிறந்தவன் ஒரு சக்கரவர்த்தியாக உயர்ந்த கதைதான் மாவீரன் நெப்போலியனுடைய கதைங்க. மாவீரன் நெப்போலியன் வந்து ஆஸ்திரியா வந்து இத்தாலியினுடைய படைகளை எல்லாம், இத்தாலியின் பகுதிகளை எல்லாம் வந்து அது இடம் பிடிச்சு வச்சிருந்தாங்கங்க. அதை தாண்டி அவர்களை மீட்டெடுத்து வந்தான் நெப்போலியன். மாவீரன் நெப்போலியன் கதைகளில் ஒரு சுருக்கமாக ஒரு கதையை சொல்கிறேன். ரஷ்யாவிற்கு போரிட்டு சென்ற போது அங்கே தோல்வியை தழுவினான் நெப்போலியன். அப்போது அவன் ஓடி ஒளிந்து ஒரு தையல் கடைக்காரர் வீட்டில் வந்து ஓடி ஒளிஞ்சானான். அங்கே வந்து நிறைய துணிகள் வந்து குமிஞ்சி கிடந்ததாங்க. அப்போ துணிகள் வந்து குமிஞ்சி கிடக்கும் போது அப்போ என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு ஒப்பந்தம் வந்து தையல்காரன் நெப்போலியனும் செஞ்சுக்கிட்டாங்களாம். அதாவது என்னை நீ காட்டி கொடுக்காம இருந்தா நீ மூன்று வரங்கள் கேட்கலாம், அதை மூன்றையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நெப்போலியன் சொல்றாராம். சரின்ட்டு இவர் போய் ஒளிஞ்சுக்கிறார். ஒளிஞ்சு ஒன்னொன்னே ரஷ்ய படைகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்ம படத்தில் காமிக்கிற மாதிரி தாங்க கத்தி எடுத்து அந்த ஃபுல்லாக துணிகள் ஃபுல்லாக சரக்கு சரக்கு சரக்குன்னு வந்து உள்ளே குத்தி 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 பார்த்தாங்களாங்க. அப்பயும் அதுலேருந்து தப்பிச்சிட்டார். ரஷ்ய படைகள் ஓடிவிட்டது நெப்போலியன் இல்லை என்று நினைத்து. அதன் பிறகு வெளியே வந்த நெப்போலியன் வந்து நம்ம தையல்காரர்கிட்ட கேட்டாராம், சரி நீ மூன்று வரங்களை கேளு அப்படின்னாராம். எனக்கு இந்த கடையோடைய ஓட்டைகளை எல்லாத்தையும் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா அடுத்ததை சொல்லு அப்படின்னாராம். பக்கத்து தையல் கடைக்காரனை வந்து நாடு கடத்திடணும் அப்படின்னாராம். சிரிச்சுக்கிட்டே சரி அப்படின்னாராம். மூணாவது வரங்களை கேளு அப்படின்னு சொல்லும்போது, சரி நீங்கள் வந்து இப்போ ரஷ்ய படைகள் உங்கள் மேலே அந்த கத்தியில் உள்ளே குத்தும் போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே நெப்போலியனை வந்து சிரிச்சுக்கிட்டே அவர் என்ன பண்ணாராம், தன்னுடைய படைகளை கூப்பிட்டுக்கிட்டு வெளியே வந்துட்டு தையல்காரன்காரனுடைய தலையில் வந்து அந்த துப்பாக்கியை வச்சுட்டு, துப்பாக்கியை வச்ச உடனே அவருக்கு ஒன்று நடுக்க ஆரம்பிச்சிச்சான், வேர்வை கொட்டி ஒழுவுதாங்க. உடனே வந்து துப்பாக்கியை வச்ச உடனே அப்போ கொஞ்ச நேரத்தில் அப்படியே குதிரை மேலே உட்காந்துக்கிட்டு சுடலாமா வேணாமான்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டே இருந்துட்டு ஒன் டூ த்ரீன்னு சொல்லி அழுத்துனானா. அழுத்தின உடனே ப துப்பாக்கி வந்து வெடிக்கலையாங்க. இப்போ உனக்கு எந்த பயம் இருந்ததோ அதே பயம்தான் நான் உள்ளே இருக்கும்போது அவன் கத்தி சொருகும் போது இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போனாராங்க. இப்படி அவர் பல நாட்டு படைகளை வென்ற போது ஒரு சமயத்தில் போரில் வெற்றி பெற்ற நெப்போலியன் என்ன பண்ணாராம், தன்னுடைய படை வீரர்கள் எல்லாத்தையும் நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த சந்தோஷத்தில் குதிரையை அப்படி இழுத்து பிடிச்சிட்டு வேகமாக ஓடுறாராங்க. அந்த குதிரையை ஓட்டிக்கிட்டு போகும்போது அந்த வேகத்தில் குதிரையோடைய அந்த மூக்கை அந்த இழுக்க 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 அந்த ரத்தம் வந்து குதிரையோட மூக்குலேருந்து ரத்தம் ஒழுகுகிட்டே இருந்துச்சாங்க.
அதன் பிறகும் வேகத்தை அதிகப்படுத்திக்கிட்டே போனானா. குதிரையும் பறக்க வேகமாக பறக்க ஆரம்பிச்சுதான். வேகமாக பறக்க ஆரம்பிக்கும் போது ஒரு இடத்துல வந்து மிகப்பெரிய பள்ளமா. அப்போ அந்த பள்ளத்தை வந்து தான் படத்தில் காமிக்கிறாங்க இல்லையா, ஒரு படத்தில் அப்படியே ஹீரோ வந்து என்ன பண்ணுவார்னா அந்த பள்ளத்தை தாண்டி அங்கே போவார் இல்லையா, அதே மாதிரி இவர் என்ன பண்ணாராம், அந்த பள்ளத்தில் பக்கம் போக போக அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சான். பரவாயில்ல, செத்தாலும் இது போன்று நாம் சாக வேண்டும் என்று சொல்லி குதிரையை இன்னும் வேகமாக இழுத்து பிடிக்க அந்த ஐந்தடி பள்ளத்தை வந்து குதிரை கீழே விழுவு ஐந்தடி பள்ளத்தை மிதந்து கொண்டே பல அடிகளோடு வந்து அங்கே தாண்டி குதிச்சானாங்க. விதியின் மனிதன் நான் என்று நெப்போலியன் கூக்குரலிட்டான். முடியாது, முயலாமல் இருப்பதுதான் அவமானம் என்று சொல்லி முடியாது என்ற வார்த்தை முட்டாள்களுக்கு சொந்தம் என்று சொன்னவன் மாவீரன் நெப்போலியன். அவனுடைய வாழ்க்கை வரலாற்றை இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொண்டு தன்னம்பிக்கையோடும் உத்வேகத்தோடும் செயல்பட வேண்டும் என்று சொல்லி மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.